Hi friends, welcome to Mona's kitchen. Friends, நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான பேச்சுலருக்குலாம் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய கத்திரிக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இது மாதிரி கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸே காலியாகி தான் வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக மண் சட்டி இருந்துச்சுன்னா மண் சட்டிலே செய்யுங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பத்து பன்னெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கத்திரிக்காயை நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே காயில் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு ஆயில் அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் இதை வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. காய் நல்லா வெந்து வந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், நல்லாவே வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நம்ம ஊற்றின எண்ணெயே காய் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நீங்கள் செஞ்சீங்கன்னா வீடே மணக்கும், அந்தளவுக்கு வாசம் அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சிட்டு அந்த தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளிப்புக்காக தான் நம்ம புளி கொஞ்சமாக சேர்க்குறோம், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லாவே சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நாட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா காயோட புரண்டு வரும். நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுதுல சூப்பரான கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.